கொசு நண்பர்களே, கொசு தாங்க முடியல. நான் படிக்க வர நேரம் என்னங்க, கை காலெல்லாம் இன்னும் தடுப்பு தடுப்பாக வீங்குது. இப்போ ஒருத்தன் புதுசாக ஒரு லெட்டர் படிக்க வந்திருக்கான். அவன் சொல்கிறான், என்ன எனக்கு எல்லா இடத்துலையும் கொசு கடிக்கிறேங்க. இப்போ அதுதானே இப்போ தான் வந்திருக்கா. இன்னும் நீ வந்து இந்த கேட்டை படித்து போகிறதுக்குள்ளே நீ வந்து இப்படி இருக்கிற இப்படி ஆயிடுவான்ட்டேன் நான். என்ன
கொசுக்கடி, நாய்க்கடி, பன்னிக்கடி, எல்லா கடியும் இருக்கும்.
ஆமாம், நாய்க்கடி, பன்னிக்கடி, பாம்பு கடி, இங்கே மலைப்பாம்புன்னு கிடக்கு இங்கே.
அது அங்கே கிடக்கு.
ரொம்ப நாள் கழித்து நாங்கள் லெட்டர் பிடிக்க வந்திருக்கோம். ஏன்னா அவ்வளோ திஷ்டி, அவ்வளோ இது. இப்போ கூட வரச்சில கூட என்ன இப்படி சோந்துட்டு என்ன லெட்டர் பிடிச்சல.
தலை தொங்கிட்டு டாமிக்கு.
ஆமாம், டாமி தலை தொங்கிட்டு இவன் தான் வந்து எழுப்பி விட வருவான், வந்து எழுப்பி விடு என்ன. நண்பர்களே, அதான் இருக்கிற காலத்தில் லெட்டர் பிடிக்காம இப்போ மழை காலத்தில் வந்து படிக்க பார்த்தீங்களா, கொசு இன்னும் கடிக்கும், இதுக்கு மேலேயும் கடிக்கும். என்ன பாரு, ரத்த ரத்தமாக ஆகுது பாரு. சரி, முதல் லெட்ரு. தாயே முத்தாரம்மா, எந்த திருஷ்டியும் இல்லாமல் அவன் இதே குடஞ்சிட்டு அடிக்க இங்கே இங்கே இங்கே
அவன் இதில் காலில் நிற்க மாட்டேங்குது.
இது நிக்க மாட்டேங்கி.
வையம்ல, அப்பால் வையல வை.
இதுல செட்டா
வர்றவன்லாம் இப்படி தான் இருக்கான். எல்லாம் வர்றவனும் குடையிறவனும் கிடையாதவனும் தான் இருக்கானுவோ. இப்போ என்னன்னு இல்லை, எல்லாம் அப்படி தான் இருக்குது. ரைட்டு. அனுப்புனர் கிரோஸ்ராஜ் என் என்னது
கிஷோர் ராஜா இருக்கும்.
கிஷோராஜா, ரைட்டு, சாரி.
க்ரோஸ் ராஜா.
கிஷோராஜ் என் 6வது தெரு, அண்ணா நகர், சென்னை. அண்ணா நகர் சென்னை தான் நம்மளுக்கு மொத மொத வரும் பார்த்துருங்க நமக்கு எப்பவுமோ. அம்மா கடிக்கம்மா எப்படில சி ஆஹா, சட்டை காலத்தை கூட சட்டை காலத்தை நினச்சி வந்தேன்.
சட்டையை கழட்டிட்டு உட்காருங்கண்ணே.
கொசு கொசு தான் வச்சிருக்கீல்ல.
அந்த சைடு கடிக்கல, அந்த சைடு காட்டணும்ல.
வச்சாலும் கடிக்கப்பா, இந்த சைடு கடிக்கி ஒரு 5-6 கொசுத்தி வைக்கணும். நீங்கள் உங்களுக்கு பின்னாடியும் குன்னாடியும் வச்சிருக்கீங்க. நீங்கள் நாங்கள் நினைச்ச முடியும்?
பாத்து பையன் உளுந்தாதே உள்ளக்கு, உள்ள உளுந்துடாதீங்க,
வாரேன் வாரேன், இது வாரேன் அடியா, இது வாரேன். இப்போ வருவோம் பாடுற, இப்போ வருவேன். அவள் என்ன கலைக்காவலாம் வந்து.
தலையில இருக்கு.
வணக்கம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வணக்கம் டம் டம் என்னது வணக்கம் பப்புல சென்னையில் இருந்து.
வணக்கம் மாப்பிள்ள சென்னையில இருந்து.
என்னது
வணக்கம் தான் மாப்பிள்ள சென்னையில இருந்து.
வணக்கம்டா மாப்பிள்ள.
வணக்கம் மாப்பிள்ள சென்னையில் இருந்தா? இல்லை, இது என்னெல்லாம் போட்டிருக்குது?
அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக போட்டிருக்காங்க.
வணக்கம் ட மாப்பிள்ள.
என்ன பாருங்க, பெள்ளி மெசேஜ் நீங்கள் தான் போட்டிருக்கீங்க.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக். டாக்கு டேன் போட்டிருக்காங்க, மார்க் மேன் போட்டிருக்காங்க.
டேக்கு போட்டிருக்கீங்க. இது அப்போ தப்பு என் மேலையா? இல்லை இல்லை.
இருந்தாலும் வச்சுக்கலாம், ஏன்னா புரிஞ்சுக்கணும்ல.
சரி, நீங்கள் நீ ரொம்ப அறிவு மேதல்ல.
ஆமாம்,
டம்புள் வணக்கடா மாப்பிள்ளை சென்னையிலேருந்தா வணக்கம் டா மாப்பிள்ளை சென்னையிலேருந்து கிரோஸ் ராஜ் உங்கள் ஐயா ஐயன் இது கூட ஏன்னா சிரிக்கி அங்கே இங்கே வா, ஏழு தப்பு தப்பாக எழுதியிருக்காருல்ல. ஐயோ கொட்டாதி கோட்டதா சொல்லுங்க. என்னது மரக்கடையில் என்னது நீ?
யாரையோ கேட்டதா சொல்லுங்கன்னு இருக்காங்க. ஏதோ கேட்டதா சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயாவை கேட்டதா சொல்லுங்க. மரக்கடை வச்சு இருக்க நீ ஜாலியாக இருப்ப, ஏதாவது ஒரு கட்டையை பிடிச்சிட்டு ஆட்டிட்டு இருப்ப.
ஆமாம், நாங்கள் ஆட்டிகிட்டு இருப்போம், இவர் வந்து அமுக்கிட்டு இருப்பார்.
கிஷோர் ராஜ் உங்க ஐயா, உங்க அப்பாவை கேட்டதா சொல்லணுமா?
எங்கள் அப்பாவியா?
ஆ ஆ அதாவது கீழே வாசி.
ஐயோ ஐயோ.
மரக்கடை
மரக்கடை வச்சிருக்க நீ ஜாலியாக இருப்ப, ஏதாவது ஒரு கட்டையை பிடிச்சிட்டு ஆட்டிட்டு இருப்ப.
ஆ ஆமாம், நான் தானே. ஆமாம், டெய்லி.
இப்படிக்கு கிஷோர் ராஜ்.
இப்படிக்கு கிஷோர்ராஜ்.
ஆ சரி, ஆமாம், ரைனிங்காக இருக்கும்.
நல்லா ரைமிங்காக இருக்குல்ல.
எதாடும் பிடிச்சி ஆடி எல்லாரும் கையை பிடிச்சி ஆடிட்டு தான் இருப்போம். எல்லாம் கையை சும்மா இருக்க முடியாது. இப்போ பாருங்கள், ஆனந்த பாருங்கள், ஆனந்தம் சில டெய்லி ஆடுறான்னு செய்கிறான். இந்த கேட்டு பிடிச்சி ஆடுறான், அதை பிடிச்சி ஆடுறான், ஏதாவது இப்போ கூட புளியங்கொட்டையை ஆடிட்டு இருக்கான்.
புளியங்கொட்டை ஆட்டிட்டு இருக்கேன், அதை பார்த்துட்டே இருப்பாங்க.
ஆடிட்டு இல்லை நீ? ஆமாம், பார்த்துட்டே இருப்பேன். விளங்காப்பையில் இப்படிக்கும் கிஷோர்ராஜ் என்ன நீங்கள் லெட்ரு போட்டிருக்கீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் லெட்ரு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆடிட்டு இருப்பீங்க இருக்கீங்க. அப்போ நீங்கள் எங்களையே இப்படி சொன்னால் நீங்கள் எப்படி என்ன லெவலில் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆ கொசு கடிக்கப்பா. ஓகே, முதல் லெட்ரு படித்தாச்சு. எப்படி ஐயா
ஆ
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லணும்னு மைக்குங்க பேசணும்னு கூப்பிடல, லெட்ரு இப்படி தான் கூப்பிட்டுருக்குங்க. இங்கிலீஷ் தெரியலாம் சொல்லணுங்க.
Okay done, no problem.
ஆ ஆ இது என்னப்பா லெட்ரு சப்பா?
தமிழே தெரியலன்னு என்ன சொல்ல,
எப்பா கொசு கடிக்கப்பா, சாரி நில்லுங்க கொஞ்சம். ஓ
என்னங்க?
காலில் மட்டும் தான் கடிக்கும்.
என்னங்கண்ணா?
அம்மா நீங்கள் நிற்க சொன்னீங்க.
ஆ
நீங்கள் நில்லுங்க, நீ இல்லாத நிற்க ரெண்டு பேரும்.
கொசு கடிக்கல எனக்கு. என்னண்ணா
அது கேமரால ஒரு நிமிஷம் நில்லுங்க,
கேமரா நில்லுங்கன்னு இருக்கேண்ணா.
அவன் எந்திரிச்சு
இப்படி
அப்ப நில்லு வா, தலையில் நில்ல போ.
நிக்க சொல்லுவான். தலையில நில்லு.
நிற்க தெரியாது எனக்கு, ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன் இப்போ தான்.
ஆ ட்ரைனிங் எடு, ட்ரைனிங். ஆ சரி, இந்த லெட்ரு காம கே பிரபாகரன் ராஜாஜி தெரு சந்தடி. படி ஒழுங்கா படி.
பிரபாகரன் ராஜாஜி தெரு, சந்தப்பேட்டை,
அட ஆவியத்தோட வேகமாக படியம்ல, ஆளை போகிற ஆளை.
திருப்பத்தூர் தாலுகா, சிவகங்கை மாவட்டம்.
ஆ அப்படி படி வேகமா.
பிரபாகரன்
பிரபாகரன்
பிரபாகரன் லெட்டர் அடிப்பீங்க. திருப்பூர் மாவட்டமா?
திருப்பத்தூர்.
ஆ பிரபாகரன் திருப்பூர் மாவட்டம்
திருப்பத்தூர். திருப்பத்தூர்.
திருப்பத்தூர்.
ஆ
ஆ திருப்பத்தூர் மாவட்டம் சிவகாசி வட்டம்.
சிவகாசி
என்னதுல?
சிவகங்கை வட்டம்னே.
சிவகங்கை வட்டமா? நீங்கள் சொல்கிறது படித்து சொல்கிறது ஒழுங்கா அப்படி சொல்லணும்.
நல்லா வசம்ப வச்சு ராவணம்.
ஆமாம், எல்லா லெட்டரும் இன்னைக்கு வந்து வணக்கம் ஜிபி முத்து அவர்களே, உங்களுக்கு டிக்டாக்கிலே நகைச்சுவை நயந்தா என்னது நகைச்சுவை நயந்தால் பலனா படியில எனக்கு என்ன வார்த்தை வர மாட்டேங்குது இன்னைக்கு.
உங்கள் டிக்டாக்கில் நகைச்சுவை நயத்தால் பல பெண்களை கவர்ந்தவரே,
சவுண்டா பேசு.
ஆ
உங்கள் யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
சூர்யாவிடம் எத்தனை முறை கலவி செய்திருக்கிறீர்கள்?
கலவையா?
கலவி.
கலவைனா
திருச்சி சாதனாவை எத்தனை முறை கலவி செய்திருக்கிறீர்கள்?
என்னது? ஆமாம், இது திருச்சி வாயில வந்துடும் வாயில. ஆ
கொடைக்கானலில் ஆண் ஓரின சேர்க்கை எத்தனை முறை செய்திருக்கிறீர்கள்?
இல்லை, அதே எதுக்கு படிச்சா நிப்போம் முட்டா பையன் நீனு சிரிக்க எதுக்கு சொல்லணும் ஒன்று நீ.
அவன் ஒரு ஃப்ளோல படிக்க நான் நினைச்ச முடியும்.
சரி புலோவில் படி.
படி.
எப்பா புதுசாக நண்பன் வருத்தப்படாதீங்க.
இப்ப சென்னையில் யாருடன்?
இப்போ சென்னையில் யாருடன் இருக்கிறீர்கள்?
இப்போ சென்னையில் வந்து நம்ம சிலுக்கு இருக்காங்களா, சிலுக்கு அம்மா வந்து ஏங்க நடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் துணை நடிகரும் தேவைப்படுது. நீங்களும் வாங்க சேர்ந்து நடிப்போம். சிலுக்கோட அம்மாவோட ஃப்ரெண்டு கூட நடிச்சிட்டு இருக்கேன், போதுமா?
விடை தெரியாத செத்த பயல்.
விட தெரியாத செத்த பயிலு ரொம்ப சூப்பராக போட்டிருக்கீங்க. ஏன் எதுக்கு கலைவன் என்னது? ஆனால் நீ கடும்
ஏன்னா இந்த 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 படத்துல வரும், எந்த படத்துல வரும்?
எந்த படம்?
நண்பன் படத்துல தானே.
அல்ல
அதுல கல்விய வார்த்தையை மாத்தி விட்டுருவாங்க.
ஆமாம்,
கிளவி, சாரி கல்வி.
கல்விய வார்த்தையை மாத்தி எழுதி வச்சு லெட்டரை கொடுத்துருவாங்க.
கல்வி
ஓ அந்த
கலவி படிச்சிருவார்.
அவரும் ஸ்டேஜில் போய் படிச்சிருவாரு. அதனால எனக்கு தெரியும்.
ஓ அப்படியா, right right, okay okay okay. எல்லாருமே நீங்கள் தான் வந்து லெட்டர் இப்படி தப்பு தப்பாக போடுறீங்க. நான் படித்தாச்சுன்னா நீங்கள் தான் என்ன ஆபாசமாக பேசுனா, ஆபாசமாக எழுதுறதே நீங்கள் தான் எழுதுறீங்க. என்ன பாருங்கள், என்ன செய்ய முடியும்? ரைட்டு, உங்கள் லெட்டர் நான் படிக்கல, படிச்சுக்கிற ஒரு மட்டும். எத்தனை முறை உங்கள் புல்டாக்கிலில் நகைச்சுவை டிக்டாக்கில், சும்மா இருங்கள, டிக்டாக்கில் நகைச்சுவை நாயந்தால பெண்களை
புல்டாக்கி. நகைச்சுவை நயத்தால பெண்களை கவர்ந்து உள்ளீர்கள்.
டிக்டாக்கில் நகைச்சுவை நயந்தால் பெண்களை கவர்ந்து உள்ளீர்கள். உங்கள் யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். எத்தனை முறை கலவி செய்தீர்கள்?
இருக்கிறீர்கள்.
திருஞான எத்தனை முறை கலவி செய்தீர்கள்? ஆம், ஒரு நாளைக்கு 150 வாட்டி பண்ணுறேன். அதனால வந்து வந்து ரொம்ப இதாக இருக்குது. எனக்கு முடியலங்க போய் ஆனந்த் கையில் ஒப்படைச்சிடுறேன். இப்போ வந்து நான் வந்து எல்லாத்துக்குமே இப்போ தானமாக கொடுத்துட்றேன். உங்களுக்குலாம் சொல்லுங்கள், உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள், 2 வார்த்தை அனுப்பி விட்றேன்.
அவள் ஏதோ தானமா கொடுத்துருவாங்க.
யார்?
உங்க ஏதோ தானமா கொடுத்துருங்க.
ஆமாம், ஏன் இதை தானமாக கொடுத்துட்றேன். அவன் இதை தெருவில் போட்டிருக்கான், வந்து வந்து யானை எதாவது மிதிச்சிட்டு போகும். போகல போயேன் உங்களுக்கு வந்து. ஏன்னா இப்போ எதுக்கு கொஞ்சம் ஆப்பணும்னா கொசு வந்து வேறு இடத்துல போயிட்டு பார்த்துருங்க, அதனால் கொஞ்சம் சொரிஞ்சிட்டு இருந்தேன். அதனால் கண்ட இடத்துல சொரிய முடியாது. அப்பா இல்லைங்க ஆமாப்பா, கொசு கடிக்கு இந்த வாரம் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்களா லெட்டர் படித்து, அதனால் வந்து கொஞ்சம் தடக்கா புடக்கா தடக்கா புடக்கான்னு வருது. கொஞ்சம் இருங்க.
அந்த இடத்துல கடிச்ச கொசு உயிரோட இருந்திருக்குமா என்ன?
எந்த இடத்துல கடிச்சு கடிச்சு நீ வந்து பாக்கிய வந்து அவுத்து காமிக்க.
கடிக்கிறதுக்கு இடம் இல்லாம அங்கே போய் கடிச்சது.
எல்லா இடத்துலையும் கடிக்கும். அதுக்கு வந்து என்னது ஜாமான் தெரியாது, எதுவும் தெரியாது, எல்லா இடத்துலையுமே அதுக்கு ஒன்று தான். என்ன நீ ஒன்று சொல்கிறேன் கேளு, இப்போ ஃபேண்டை அவுத்து போட்டு நீ இல்லை முன்னமாக படு, அது எதில் போய் நிற்குன்னு பார்ப்போம்.
வேண்டாம்,
நாங்கள் நிற்க முடியாது, வேண்டாம் நீ சொல்லாத நீ. டிக்டாக் புகழ் ஜிபி முத்து உடன்குடி தூத்துக்குடி என்னது? ஓ ஏன் இது நானே படிக்கணும்? ரைட்டு. கணபதி செல்வின், கணபதி செல்வின் பெருமாள்பட்டு கள்ளக்குறிச்சி. கணபதி செல்வின் பெருமாள்பட்டு கள்ளக்குறிச்சி. கே கணபதி செல்வின் பெருமாள்பட்டு கள்ளக்குறிச்சி. சரி, இந்த லெட்டர் தான் பெரிய லெட்டராக இருக்குது. ஏ அம்மா, இது என்ன? இதை படிக்கிறதுக்கு 10 நிமிஷம் ஆகும் போல இருக்கே இதுக்கு. ஆ லெட்ரு லெட்ரு அட்டையா?
எத்தனை பேப்பரு? அட்டை தான், அட்டை தான், அட்டை அட்டை
அட்டையா? நானும் லெட்ரு கனமாக தான் இருந்தேன். வணக்கம் அன்புள்ள ஜிபி முத்து அண்ணா, உங்கள் ரசிகன். எழுதுவது கடிதம் கடித தவறா தலைவரே, நான் மற்றும் எனது நண்பர்கள் அனைவருக்கும் உங்களுடைய தீவிர ரசிகன். உங்களுடைய வீடியோக்களை அனைத்தையும் பார்ப்பேன். முக்கியமாக லெட்டர் வீடியோவை விட மட்டுமே முக்கியமாக உங்கள் அப்பா கணேஷ்,
போடு. கடப்பார கணேசன்.
உங்கள் அப்பா கணேசன் அருவியா? எங்கள் அப்பா கணேசன் அருவியா? அரபிக்கு போகிறன்னு
அரபி அரபி குத்து போட சொல்றாங்க உங்க அப்பாவை.
என்னது அரபி குத்தா?
அரபி குத்து.
உங்கள் அப்பா கணேசனு அரபி குத்து போறணுன்னு ஒரு வீடியோ போட்டு உள்ளேன், அதை இப்போ பார்த்து சிரிப்பு வருது. எங்கள் அப்பா இப்போ அரபி குத்து போட்டுச்சு.
உங்க அப்பா போடல, தலையை வெட்டி போட வச்சிருப்பாங்க.
ஓ அப்படியா? அந்த வீடியோ பார்த்து அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்களாம்.
அடிக்கல.
நீங்கள் மருத்துவமனையில் இருந்து போது நான் மிகவும் வருந்தினேன். அப்பா சே, ரொம்ப இப்போ நான் ஒரு வீடியோ அந்த ஃபோட்டோ மதுரையில் போட்டோம்லப்பா, அந்த ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா.
ரொம்ப ஏன் மேலே நீங்கள் அவ்வளோ பாசம் உங்களுக்கு. என்ன வருந்தினேன். குறிப்பு தலைவரே, நான் ஒரு யூடியூப்பு சேனல் வைத்து இருக்கிறேன், அதை லைக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக பண்ணுங்கள், சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை கண்டிப்பாக நான் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். தலைவரே, உங்கள் ஃபோன் நம்பர் போட்டிங்க. இது நான் என்னோடய ஃபோன் நம்பர். நீங்கள் வந்து எல்லாம் சரிதான். இன்னைக்கு வந்து ஒரு ஃபோனில் வந்து இன்ஸ்டா ஐடியில் ஒருத்தன் எனக்கு கண்ட மணிக்கு ஏசுறான். அவன் ஃபோன் போட்டானா, சரி ஃபோன் போட்டிருக்கானா, நான் ஒரு பிரச்சனையாக இருந்திருப்பேன், ஒரு மோனா அந்த மோனம் இந்த மோனன்னு ஏசுறான். Gpmuthu வா, உன் கொட்டையை வெட்டி அறுத்து திங்க அறுத்து போடுறாங்கப்பா. அந்த வாய்ஸ் என்ன என்னது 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 தப்பு தானே?
தப்பு தப்பு தப்புங்க, தப்பு. நான் அப்படி பேசக்கூடாது, தப்பு. அது தப்பு.
நானும் அதான் சொல்கிறேன்.
ஆமாம்.
நீ தப்பு தப்புன்னு ஒரு மாதிரியா சொன்ன மாதிரி இருக்கு இப்போ எனக்கு. நீ மார்க்கமாக தான் இருக்கா.
அவர் மார்க்கமான ஆள் அப்படிதான் இருப்பான்.
நீ இங்கே ஒருத்தன் மார்க்கமாக இருக்கான். நான் அவனை காமிக்கேன் பாருங்கள். ஒரு 2-3 வீடியோ போட்டு நான் அப்போ காமிக்க, நீங்கள் அப்பமே சொல்லுவீங்க அவன் வீடியோ பற்றி, அவனை பற்றி. ஆம், கண்டிப்பாக உங்கள் லெட்ரு ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நான் உங்கள் இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ரொம்ப வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நான் வந்து ஆசிரியர் இல்லை சோமாயிட்டு அப்பப்போ கொஞ்சம் உடம்பு சோமலமாகவும் பார்த்துக்கலாம்.
ஆயாசமா வரும்
ஆமாம், ஆயாசமாக வரும், பாயசம் வரும், இந்த நக்கு வாழ்ந்து.
How do you feel?
ஏன் லெட்ரு படிக்க சொன்னால் அப்போ பேய் எடுக்க மாட்டேக்கு. திடீர்னு அவளுடைய ஃபீலுங்க. என்னது அவளுடைய ஃபீலா?
நீங்கள் எப்படி உணர்வீங்கன்னு கேட்டேன்.
ஆ, நான் அவுத்துக்கிட்டு ஃபுல்லாக முண்டமாக்குமே உணர, நீ உணர்றியே வந்து உணர்றியா?
இந்த லெட்டரை பார்த்து
என்னது என்ன பாருங்க, கழுத்தில் என்னதுல இது?
நாய் பரண்டிட்டு
நாய்க்குட்டி கால்,
அதான் நாய் உன் கழுத்துக்கு மேலே ஆய் பெய்யுற மாதிரி போட்டிருக்க நீ.
ஆய் போயிட்டு
அது பச்சைண்ணே, டேட்டு.
ஆ, பச்சை. ஆ சரி சரி.
TATTOO tattoo.
ஆ, இந்த லெட்ரு வந்து அட்ரஸ் இல்லாமல் வந்து அட்ரஸ் இருக்கா பாரு. ஆ, கொசு கடிக்கல, சீரம் பண்ணல.
கீழே இருக்குல்ல
கார்த்திக் காஞ்சிபுரம்.
கார்த்திக் காஞ்சிபுரம் வணக்கம். என்னது
பில் அனுப்பியிருக்காரு.
இல்லு உள்ள உள்ள இருக்கு, உள்ள இருக்கு.
இது ரட்டு மாதிரி பில்லு மாதிரி இருக்கு, உள்ள ரட்டு இருக்குப்பா. நீங்கள் பின்ன வந்து நீங்கள் வசங்கட்டாப்பா அடிச்சு வச்சுருக்கீங்க.
அது என்னன்னா கொரியர் கவர் கிடைக்கலன்னு சொல்லி பழைய பில்லை தூக்கி உள்ள வச்சு அனுப்பிட்டாப்ல.
சரி சரி, அவங்களுக்காட்டி லெட்ரு எழுத தோணுதே.
சரியான மண்டன்னு
ஹெலிகாப்டர் வருது.
என்னத்தில் பாக்கிய நீ அவன் பார்த்த மாதிரியே பாக்கிய நீ.
சவுண்டு கேட்டுதுன்னு
ஆ, வணக்கம் தலைவரே, உங்கள் லெட்ரு கொஞ்சம் பிஞ்சு கொஞ்சம் மாதிரி இருக்கு. என்ன பாருங்கள், சைடில் ஒரு மாதிரியாக ஆகிட்டு
ஏதோ கொஞ்சம்.
கொஞ்சம் அடி வாங்கிட்டு
கொஞ்சம் அடி வாங்கியிருக்க லெட்ரு. என்ன லெட்ரு கொஞ்சம் படிக்க. உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? அரிய அரிய ஆவல். என் பெயர் கார்த்திக், நான் தெருவில் இருந்து வருகிறேன்.
எந்த தெருவுன்னு போட்டிருப்பாங்க, அது கிழிஞ்சிருக்கும்.
ஆஹால், எந்த தெருவுன்னு போட்டிருக்கே, கிழிஞ்சிருக்கு. சாரி, தெருவிலேருந்து திருப்தியாக, தெருவில் திருப்தியாக வரீங்களா? திருப்பூர், சாரி, திருப்பத்தூர் மாவட்டம் சேர்ந்தவன். திருப்பத்தூர் மாவட்டம்.
அது காஞ்சிபுரம்ல அதில் போட்டுருந்துச்சு.
ஐயோ, எங்கே போட்டிருக்கு?
ஆமாம், அந்த இதில்
அது தாளில் காஞ்சிபுரம் போட்டிருக்கு, திருப்பத்தூர் மாவட்டம்.
நீ படி படி படி, நீ படி.
எப்படிங்க நான் அதில் படிக்கேன்.
படி படி படி.
நீ படி.
அது கொஞ்சம் எடுத்தாங்க.
ஆ படி.
இந்தா போட்டிருக்கலாம். கார்த்திக் காஞ்சிபுரம்,
காஞ்சிபுரம் திருப்பூர் மாவட்டம் எப்படி வந்துச்சு?
திருப்பத்தூர் தான் போட்டிருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவன்.
திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவன்.
பேயில போவான்ல, உங்க ரெண்டு காது செவிடா. நான் படிக்கிறேன் ஒழுங்கா தான் படிக்கிறேன்னா.
என்ன இதில் காஞ்சிபுரம் போட்டிருக்கேன், இதில் திருப்பத்தூர்னு போட்டிருக்கு.
இதுல காஞ்சிபுரம் போட்டிருக்கு, அதுல திருப்பத்தூர்னு போட்டிருக்காங்க.
காஞ்சிபுரம் தான் திருப்பத்தூர் மாவட்டம் எப்படி உண்டாப்போம்?
நான் இருக்கானே சொல்லுனேன்
அது தெரியல.
யார்கிட்ட?
அந்த கார்த்திக் அண்ணன்ட்ட.
ஆ கார்த்திகன் கேப்பு படி.
கார்த்திகன் கேட்கும்.
அனைவரையும் ட்ரோல் செய்து சிரிக்க வைப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் உங்களையும் ட்ரோல் கிழிஞ்சிருக்கு, கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க.
ஆ ஆ
செய்ய வந்தேன் வந்தேன் இருக்குல்ல,
செய்ய வந்தேன் சென்ற வாரம் என் சென்னைக்கு என்ன போட்டிருக்கு, தங்களிடம் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்தது.
தங்களிடம்
அதனால் என் சேனல் முடங்கி விடப்பட்டது.
ஏன்டா இருந்தா
இல்லையே.
ஏன்டது வராத?
இல்லை, அவங்க ட்ரோல் சேனல் ஓப்பன் பண்ணி
சென்ற மாதம் ட்ரோல் சேனல்,
ஆ ஆ
ட்ரோல் போட்டிருக்காங்க, அதனால அவங்களுக்கு ஸ்ட்ரைக் விழுந்திருக்கு.
அதனால் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் போயிட்டான்.
ஆமாம், இப்போ எல்லாருமே இந்த யூடியூப் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்கான். ஏன்னா கொஞ்சம் ஒழுங்கான வீடியோ போடணும்னு இருக்கான். வேலை போனதுக்கு என்ன பேய் இருக்குன்னு தெரியல. இப்போ ரொம்ப பேய் இருக்கு இப்போ அதிகமாக. படி.
நான் செய்தது தவறு என்றால் ஒரு வார்னிங் கொடுத்திருந்தால் தவறை திருத்தி கொண்டிருப்பேன்.
ஆ கண்டிப்பாக அது ஸ்ட்ரைக்கெலாம் அடிக்கக்கூடாது. வார்னிங் கொடுங்க. உங்களுக்கு வீடியோ போடலையா வார்னிங் கொடுங்க.
என் படிப்பும் போச்சு. யூடியூப் வருமானத்தில் தான் நான் IAS coaching பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
சேனலும் போச்சு. ஆ ஐஎஸ்ஆ?
மேலும் என்னோட சென்னையில் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தனர்.
ஆ ஆ
அவங்க சேனலில் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்களாம். என் தவறை நான் உணர்ந்து விட்டேன்.
ஆ
நீங்களும் என்னை மன்னித்து விடுங்கள். ட்ரோல் செய்தது தவறு என்றால் மன்னிக்கவும்.
ஐயோ தயவு செய்து நான் உங்களை ஒன்றுமே பண்ணல. எனக்கு தெரியாது. எனக்கு இந்த ஸ்ட்ரைக் அடிக்க இது அடிக்க எனக்கு ஒன்றும் தெரியாது. இது யாரோ கம்பெனிக்காரன் போட்டிருக்கான். ஆக என்ன வந்து என்ன தவறாக நினைக்காங்க. நீ அவங்க என்னென்ன தப்பாக நினச்சி போயிட்டுருக்காங்க.
அவங்க சேனல் இதை ஸ்ட்ரைக் ஆச்சுல்ல, அதனால் நீங்கள் தான் அந்த மாதிரி நீங்கள்
அதான்
நீங்க பண்ணதான் நினச்சிக்கிட்டாங்க.
பண்ண நினச்சிட்டு இருக்காங்க அவங்க.
நான் எதுக்கு பண்ண போகிறேன்? நான் பண்ணவே மாட்டேங்க. நான் எந்த இதுக்குமே பண்ண மாட்டேங்கண்ணா.
மறுபடியும் உங்களால் எனக்கு உதவ முடியும் என்றால் அவங்க இது கொடுத்துருக்காங்க, இமெயில் கொடுத்துருக்காங்க.
இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஹாய் என மெசேஜ் செய்யவும்.
இமெயில் எங்கே இருக்குது? ஓ அப்படியா?
ஆமாம், அதை கொடுத்து மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் வந்து இமெயிலை கொடுத்தீங்க. கண்டிப்பாக அந்த சேனல் நான் ஸ்ட்ரைக் அடித்தா தான் நான் உங்களுக்கு ரெண்டாவது ரிப்ளை பண்ண முடியும். நான் வந்து என்ன அடிக்கல. இது அடித்து யார் அடிச்சிருப்பான்னா, என் வீடியோவை எடுத்து இன்னொரு ஒருத்த மாதிரியே போடுறான் பார்த்தீங்களா, அவன் உங்களுக்கு அடிச்சிருப்பான். என் சேனல்லேருந்து எந்த ஸ்ட்ரைக்கும் போயிருக்காது. அது தப்பு. அதுக்கப்புறம் மேலும் உங்கள் புகழ் வளர வளர எனது எனது எனது
எனது செல்ஃபோன் நம்பரை பதிவு செய்து என் புது வீடியோ சேனலுக்கு உங்கள் ஆதரவு உண்டு எனில் என்னுடைய ஜிமெயிலுக்கு உங்கள் செல்ஃபோன் நம்பரையும் அனுப்பவும். நன்றி தலைவரே.
ஆ
இப்படிக்கு Karthik Surya.
Karthik Surya. Karthik Surya வருத்தப்படாதீங்க. அது நான் ஒன்றும் செய்யலை. இது வந்து வேறு யாரோ பண்ணியிருக்கா. வருத்தப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. Sorry, I am sorry.
I am sorry.
I am also sorry.
ஆமாம்.
ரைட்டு. ம்
லெஃப்ட்டு சென்டர் சொல்லுங்க, சென்டர் சொல்லுங்க.
சரி. என்ன?
என்னதுல சொல்றது?
இங்கே ரைட்டு சொன்னார்ல அண்ணாச்சி, அப்போ நான் லெஃப்ட்டு சொன்னேன், நீங்கள் சென்டர் சொல்லுங்க.
நீங்க ரைட்டுன்னு சொன்னீங்களா, இவன் லெஃப்ட்னு சொல்லியிருக்கான், இனி சென்டர்னு சொல்லுங்கன்னு.
ஆ
ஆ
சென்ட்ரல் சொல்லு, பின்னாடி சொல்லு, முன்னாடி சொல்லு, பேக்கில் சொல்லு. ஆ வர்றவெல்லாம் ஏழை எப்படி வரிய அவ்வளோ வரும்?
எல்லாம் கிராக்காக தான் வருது.
ஆ வர்ற ஆமாம், என்கிட்டயே 2 கிராக்கு இருந்துச்சு, ஒரு கிராக்கு போயிட்டு. ஆ இப்போ ஒருத்தர் வீடியோ பிடிக்க வந்திருக்கான். இது கொஞ்சம் கொஞ்சம் கிராக்கு மாதிரி தான் இருக்குது. இது வந்து ரொம்ப கிராக்குன்ற மாதிரி இருக்குது எனக்கு. அது உங்களுக்கு நான் காமிக்கேன்,
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸாக காமிக்கேன் இப்போ வைங்க. இது என்ன பேர்?
எங்கே இருக்கு? ஃப்ரம் சிவா கோபாலபுரம் சிவகாசி.
பேரை படியும்ல. ஆ சிவா கோபாலபுரம் சிவகாசி.
இடத்துல எங்கள் பேர் போட்டிருக்கு. ம் கை கடக்கமாக இருக்கு இந்த லெட்ரு.
என்னது? எறும்பு பொடி. எறும்பு பொடி.
எறும்பு பொடி 810
எறும்பு பொடி எதுக்கு? நான் எதுக்கு இந்த இது தண்ணியில் போட்டு கலக்கி குடிக்கவானா? நீ எதுக்கு இருக்கா சாவன்னு சொல்லி குடிக்கிறதுக்கு. இன்றைக்கி ஒருத்தன் தான் காலையில் கேட்கான், என்ன அசிங்க அசிங்கமாக கேட்கான்.
சாவல செத்தப்பல
நான் வீடியோ போட்டால் எனக்கு என்ன அந்த மௌனம் இந்த மௌனம் இந்த மௌனம் ஏசுறான். நான் ஏசியாச்சுன்னா ஜிபி முத்து இதில் ஒருத்தன் வந்து பேசுகிறான், ஜிபி முத்து நீ ரொம்ப ஆபாசமாக பேசுகிறாங்க. பேஜில் போகணும்னா எவன் தான் ஆபாசம் பேசாமல் இருக்கான்? எல்லாரும் எடுத்தோடனே ஆபாசம் தான் பாக்கிய. உங்கள் செல்லை ஃபஸ்ட்டு நான் நோண்டி பார்ப்போம். என்ன பேசுறீல்ல, உன் செல்லமும் நோண்டி பார்ப்போம். உன் செல்லில் ஆபாச படம் இல்லைன்னா என் ஜாமான அறுத்து வெட்டி போட்டுறோம்லண்ணா. ஆமால?
ஏன் செல்ல வக்கீலானே?
ஆமாம். ஆ உன் செல்லை பார்க்கணும் மனுஷன் விடலாம்.
ஏன் செல்ல வக்கீலா இருக்காது.
அவ்வளோ வரும் அப்படி தான் வச்சிருக்கிய. பேரை போகலாம் அவ்வளோ வரும். என்ன பேசுறிய அவ்வளோ வரும். இது எதுக்கு பேசுனா அவ்வளோ எனக்கு அவ்வளோ ஏச்சி ஏசுறானுங்க. இன்னும் ஏசுகிற ஏச்சினா கொஞ்சம் கணக்கு இல்லை. இன்னைக்கு காலையில் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறேன், என்ன அந்த மௌனம் இந்த மௌனம் உன் கொட்டையை பிசிக்க அதை பிசிக்க இதை பிசிக்கிறேன்னு கண்டமானிக்கு அசிங்கமாக ஏசியிருக்கான் இன்னைக்கு.
பிசிக்கு என்ன செய்வான்ல?
ஆ பிசுக்கி உன் வாயில் ஊற்றுவானுவ வாயில். ஆளை பாரு ஆளை.
பிசிக்கிறோம் பிசிக்கிறவாங்கன்னு பிசிக்கு என்ன செய்வான்னு தெரியல.
ஆ
கிசிக்கு வாயில கொடுத்து விட்ருவாங்க பாப்பா அப்படின்னு.
Sweet and salt.
என்னெல்லாம் பேச்சு பேசுறியே? ஏ பேர போகணும்ல.
சரி லெட்டர் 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 பாருங்க.
ஆ ரட்டரை பார்க்க. இவனும் பேசுகிற பேச்சை பார்த்தீங்களா நீங்கள் நண்பர்களே? என்ன 2 லெட்ரு, எத்தனை லெட்ரு, எத்தனை லெட்ரு இதுங்க இது?
வீட்டில் இருக்கிற பில்லை பூராத்தையும் அனுப்பி விட்டார் போல.
ஏன் இது என்ன இது? 3 லெட்ரு. இந்த பாருங்க, 1.
ரெண்டு
என்னப்பா இது?
சரி பாருங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்க.
இவ்வளோ லெட்ரு நான் படிக்க முடியுமா? என்ன பாருங்க, 3 லெட்ரு வந்திருக்கு எனக்கு. எது முதல் லெட்டர்னு தெரியலையே.
1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் போட்டிருக்காங்களா? அப்படி இல்லைன்னா வணக்கம் தலைவர் வருதான்னு பாருங்க. இல்லைன்னா பிள்ளையார் சொல்லி விடுவான்னு போடுவாங்க.
ரெண்டு ரெண்டு இது வணங்க லெட்டரை எழுதி அவனு செராக்ஸ் காப்பி எடுத்து அனுப்பியிருக்கான்.
ஜெராக்ஸு ஜெராக்ஸ்
வேலை இல்லை உங்களுக்கு. ஆ ஒரு லெட்டரை போட்டால் படிக்கலாம், இப்படி என்ன பண்ண எப்படி படிக்க முடியும்?
நீங்க என்னன்னா அந்த லெட்டரையும் படிச்சு இந்த லெட்டரையும் வந்து படிக்கீங்களான்னு செக் பண்றாங்க.
அன்புள்ள பார்க்க. ஓ அதுக்காகவா? சரி சரி. அன்புள்ள தலைவரே, நீங்கள் நலம் அறிய ஆவல். இந்த வித்தியாசமான அற்புதமான பாடல் கருதி உள்ளோம் கொண்டிருக்கும். படித்து நீ இதில் தேவைப்படுகிறது. ஓ, நீ பாட்டு எழுதிருக்கில்ல, அப்படிதானே? பாரு.
ஆமாம், பாட்டு எழுதியிருக்காங்க.
ஆ, பாட்டு படி.
ஆரம்பம்.
ஆ.
மச்சான் ஜாமா வச்சிருக்காளா, மச்சினியெல்லாம் ஏங்கிடுவா, மச்சான் ஜாமா மந்திரமா, சுத்தி விட்ட பம்பரமா.
யாரு?
இது ஒரு பாட்டுனே.
பாட்டா?
மச்சான் ஜாமா வச்சிருக்கா, மச்சினியெல்லாம் ஏங்கிடுவா, மச்சான் ஜாமா மந்திரமா, சுத்தி விட்ட பம்பரமா.
என்ன பாட்டு இது?
என்னல பாட்டு இது? ஆ?
ஏதோ ஒரு பாட்டு வருமே, அந்த பாட்டு.
இல்லை, மச்சான் ஜாமா.
மச்சான் மீச வீச்சருவா.
அந்த பாட்டையா? மச்சான் ஜாமா வச்சிருக்கா, மச்சினி எல்லாம் ஏங்கிருவா, மச்சான் ஜாமா மந்திரமா, சுத்தி விட்டா பம்பரமாய்.
ஏங்கிருவா. விட்டாய் பம்பரமாய்.
பேயில போவான் அவனு. இல்லை, சுத்ததுக்கு வேற இடமே இல்லையா? புகழ். ஆ?
அந்த பாட்டு தானே
அது?
ஆ.
மச்சான் மீச.
இன்னும் ரெண்டாவது பாட்டை பாரு. ஆ, ஜாமான் வாசம் உண்டு கண்டு கொண்டேன். ஜாமான வாசம் உண்டா? ஜாமான் நாரி தொலையும் பன்னி பயல, பன்னி பயல. ஜாமான வாசம் உண்டாம் உண்டு வெங்க பயல, ப்பு, நார பயலுலா. இது ஜாமான்ல ஜிபிக்கு வாசம் உண்டு. ஜாமாக்கு ஜிபிக்கு வாசம் உண்டா? என்ன போட்டிருக்கான்?
சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். ஜாமான் ஸ்டார் ஜிபிக்கு வாசம் உண்டு, கண்டு கொண்டேன், கண்களுக்குள் வைத்து கொண்டேன்.
ஏன் ஜாமான? சரி.
ஜாமான் இல்லைண்ணே, அவங்கள வந்து ஜாமான் ஸ்டார் ஜிபி முத்துக்கு வாசம் உண்டு.
கண்டு கொண்டேன், கண்ணுக்குள் வைத்து கொண்டேன்.
எப்பா? நீ எழுதுறதே புரிய மாட்டேங்குப்பா எனக்கு.
இடுப்பு ஓரம் மச்சம் காட்டுங்க, அப்புறமா உச்சம் பண்ணுங்க.
இடுப்போரம் மச்சம் காட்டணுமா, அப்புறம்
அதுக்கப்புறம் உச்சம் காட்டணுமா?
உச்சமா அப்படின்னா?
உச்சம் காட்டணும்.
உச்சம்.
இல்ல, உச்சம் இல்ல, உச்சா பண்ணுங்க.
ஓ, சாரி சாரி சாரி, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. ஒரு சந்தோஷத்துல படிச்சுட்டேன்.
நீ படிப்பா, நீ படிப்பா, படி.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
ஜாமுக்கா ஒரு கோரிக்கை.
ஆ.
தலைவரை எங்க சென்றாலும் எறும்பு பொடி
இருக்கப்பா, இருக்கு.
ஆமா.
எறும்புடி கண்டிப்பா போடுறேன்.
கொண்டு போயிடணுமா?
ஏன்னா இப்போ கொசு என்னது?
எறும்பு பொடியை தூவ கொண்டு போயிடணுமா?
நான் தூவி போடுறேன், ஆனந்த் வாயில கொஞ்சம் போடுறேன். இன்னொருத்தன் வந்திருக்கான், அவனுக்கு பின்னாடி கலக்கி ஊற்றிடுறேன். போதுமா? கொண்டா.
எழுதிருக்காங்க. ஓ, இது வேறையோ?
இது பேப்பர் ஒரு
இல்லை, அது வேற பேப்பரில். எங்க அடுத்த லெட்டரை பார்ப்போம். நான் சுத்திரிலாச்சி. கண்ணு தெரிய மாட்டேங்குது எனக்கு. நீ படிக்கல, வேகம் படிக்கல.
ஏய்,
தலைவர் வணக்கம். இது ஜெராக்ஸ் ஒரு படியா
ஜெராக்ஸ் அப்படியா இருக்கு. அது கொஞ்சம் நீங்க படிங்க.
இல்லை. சாரி.
ஜெராக்ஸ் கொஞ்சம் மங்கலா இருக்கு.
ஆமாம் சார், சாரி, உங்கள் ஜெராக்ஸ் வந்து கொஞ்சம் மங்கலாக இருக்குது. உங்கள் அந்த முதல் லெட்டரை படிச்சாச்சு.
அடுத்த கொஞ்சம் கிளியரா எடுத்து
இதில் க்ளீனாக அனுப்புங்க தலைவரே. கண்டிப்பாக நீங்கள் அதை செய்யணும். எதை செய்யணுமா?
எதை செய்யணுமா?
சௌக்கியமா தலைவரே? எத்தனை சௌக்கியம்ப்பா கேட்க? இங்கே ஒரு சௌக்கியம் கேட்டால் முடிச்சாச்சு. அப்புறம் இங்கே ஒரு சௌக்கியம் இருக்குது. சந்தோஷமா தலைவரே? என்னுடைய ரொம்ப நாள் ஆசை தலைவரே, கண்டிப்பாக நீங்கள் எதை செய்தாலும் என்னுடன் பெயர் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. சர்ப்ரைஸ் பண்ணணுமா?
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுமா?
சப்ஸ்கிரைபா?
ஐயோ, சப்ஸ்கிரைபா? இது என்ன சர்ப்ரைஸா சப்ஸ்கிரைபா?
சப்ரின்.
சப்ரின்.
சப்ரின்னு என்னது?
அவர் பேரு சப்ரினா.
அவர் பேர் சப்ரீனா? ஐயோ ஐயோ, உங்க சர்ப்ரைஸுக்கு சப்ரின்னு போட்டிருக்கீங்க நீங்கள். சப்ரின் என்ன? சரி, உங்க பெயர் சப்ரீனா? விடுங்கப்பா விடுங்கப்பா. சப்ரின் எனக்கு அடுத்த மாதம் பிறந்த நாள். அதை தலைவரே ஒரு ஆசை, என்னோட பெயரை கரெக்டாக சொல்லவும். உங்கள் பேரை கரெக்டாக சொல்ல முடியாது. சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் போட்டிருக்கீங்க, அது எனக்கு வாயில் நுழையவே மாட்டேங்குது எனக்கு.
சப்ரின்.
சப்ரின்.
சப்ரீனா என்ன? சப்ரின் என்ன அப்படிதானே? ரைட்டு.
அப்போ அது
பின்னதால் வாழ்த்துக்கள் சொல்கிறேன் தலைவரே. தலைவரே என்னோட எத்தனை வாழ்த்துக்கள் ஆசையாக அறுத்தான். என்னது? என்னுடைய வாழ்த்துக்கள் ஆசையே. அதான் மணி அண்ணா தலைவருக்கு என்ன பெயரை கரெக்டாக சொல்லுங்க. ஓ, அவன்கிட்ட சொல்லி சொல்கிறீங்களா எனக்கு?
கரெக்டா உங்க வாயில வரணுமா அந்த வார்த்தை?
என் வாயில ஓ அவங்க அவன் சொல்லி வரணுமா எனக்கு? சரி சரி, வரும் வரும். உங்கள் குடும்பத்து குழந்தைகள் நலமா அறிய ஆவல். கண்டிப்பாக இந்த கடிதத்தை படிக்கவும் வீடியோ போடவுங்கள். இப்படிக்கும் உங்கள் ரசிகன் சப்ரிஸ். சப்ரிஸ்.
சப்ரின்.
என்னதுல?
சப்ரின்.
சப்ரீனா? சப்ரின்ங்கிறது வந்து வார்த்தை வேற மாதிரி சப்புரியனுங்கிற மாதிரி இருக்கு எனக்கு. சி, எரிச்சலாக இருக்குது இது எனக்கு. என்ன வார்த்தைப்பா இது?
சப்ரின். சப்ரின்.
சப்ரின். எப்பா எனக்கே இந்த வார்த்தை குழம்புதுப்பா.
சப்ரினுக்கு SAP வருமா, SAB வருமா?
நீ அவர் அட்ரஸ் தரம்பி கேட்டு வரியா?
சப்ரின்.
சப்ரின்.
சப்ரின் உங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
SUB
sorry sorry sorry. நண்பர்களே, இப்போ வந்து எல்லா லெட்டரும் படிச்சிட்டோம் பார்த்தீங்கன்னா. இதுக்கு மேலே வந்து லெட்டர் இல்லை, லெட்டர் வந்து இவ்வளோ லெட்டர்
கொசு தானே இது பாருங்க.
பேஜில் நானும் பயந்துட்டோம்ல. சி, கொசு சொல்ல வேண்டியதானே நீ?
ஆனா இது டக்கு டக்கு பார்த்ததும் எனக்கு என்ன
திக்குன்னு ஆயிட்டுல எனக்கு. இல்லை, அது மரத்துல பூச்சி.
சீ ப்பு. சரி நண்பர்களே, எல்லாம் படிச்சாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் என்ன கொசு ரொம்ப ரொம்ப கடிக்கி. இதுக்கு மேலே வந்து என்னங்க இந்த கால் ஏ?
கொசு குண்டிலே கடிக்கி.
கொசு குண்டில கடிச்சான்.
கொசு குண்டியில் கடிக்கும், வேற என்ன கடிக்கும்?
அதான் குனிய கொஞ்சம்.
உனக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது, அங்கே கொசு அதில் தான் கடிக்கும். அது எனக்கு எல்லாம் கடிக்கும். சரி, வருத்தப்படாதீங்க. அவன் இப்படி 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 தான் பேசுவான். அதனால் வந்து இந்த லெட்டரை முடிச்சுக்கிறேன். என்ன இம்ம லெட்டர் வீடியோ தொடர்ந்து வரும். என்ன ரொம்ப நாள் கேப்பு ஆனதுனால வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. இதை வந்து எந்த குற்றம் குறை இருந்தாலும் மன்னிச்சிடுங்க. அடுத்த லெட்ரு சூப்பராக வரும்.
மன்னித்து விடுங்கள்.
ரைட்டு, ஓகே நண்பர்களே, okay.
Good night, sweet dreams.
வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, சாரி, நன்றி, நன்றி.
பேசுகிறேன் பேச.